முருகன் ராசி பலன் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் இந்த மாதத்திற்கான, அதாவது செப்டம்பர் மாதத்திற்கான சிம்ம ராசியின் உள்ள ராசி பலன்களை நாம் முழுமையாக, அதாவது சிம்ம ராசிக்கு செப்டம்பர் மாதம் முடிவுக்குள் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடித்து இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். சிம்ம ராசி நேயர்களை, சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரம் உள்ளவர்களுக்கு, மற்றவர்களுக்கு நீங்கள் வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த மாதமானது மிகவும் அமோகமான மாதமாக காணப்படும். கேது சூரியன் இருவரும் வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நிலையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற கேள்விகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதாவது இருந்தாலும் நம்ம வந்து குரு பகவானின் பார்வையால் நடப்பவை எல்லாமே நன்மையிலே முடியும். இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் எதையும் நினைத்து கொண்டு பயப்பட வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம். கடந்த மாதத்தின் நெருக்கடி எல்லாம் ஒவ்வொன்றாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதத்திலிருந்து விலக ஆரம்பித்து விடும். நீங்கள் நினைத்ததை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக சாதித்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு தைரியம் உங்களிடம் இருக்கிறது. உடல்நிலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கிறது இந்த மாதத்தில். இருப்பினும் மறைந்த செல்வாக்கு அனைத்தும் வெளிப்படும் இந்த மாதத்தில் உங்களுக்கு. உங்கள் திறமையை உலகமே அறியும். கண்டிப்பாக இந்த மாதத்தில் மாதம் முழுவதும் சுக்கிர பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த பொருளாதார நெருக்கடிகள் அனைத்தும் உங்களை விட்டு ஓடிவிடும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க ஆரம்பிக்கும். நீங்கள் கொடுத்த, அதாவது யாருக்காவது வாக்கு கொடுத்திருப்பீங்க, அந்த வாக்கை கண்டிப்பா இந்த மாதத்துல நீங்கள் நிறைவேற்றி நான் யாரு அப்படின்னு நீங்க அவங்க கிட்ட காட்டுவீங்க. அப்படி ஒரு அமோகமான உங்களுக்கு ஏற்ற மாதம் இந்த மாதம். நிம்மதியாக வாழ்ந்திடக்கூடிய நிலையும் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு ஓடி விடுங்க. அதாவது மாணவர்கள் படிப்பில் வந்து கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது வந்து இருக்கும். ஏனா தானே இல்லாம இருக்கக்கூடாது. நீங்க மாணவர்கள் படிப்பில் கண்டிப்பாக அக்கறையோடு இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு புதிய பொருள் வந்து சேரும். அதாவது தேவையில்லாம வம்பு யார்கிட்டையும் வச்சுக்காதீங்க. அதாவது எதிர்பார்ப்பு என்று எதையுமே நீங்க செய்யாதீங்க. அந்த மாதிரி எல்லாம் இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நன்மையில் முடியும். வம்பு ஏதாவது வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது எப்படி மாறுனே தெரியாது. அப்படி ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. உங்களுடைய எதிர்பார்ப்பு அனைத்தும் இந்த மாதத்தில் பூர்த்தியாய் முடிந்துவிடும்.
நினைத்ததை உங்களால் சாதித்துக் கொள்ளக்கூடிய மாதமாக கண்டிப்பாக இந்த மாதம் இருக்கிறது. பெண்களுக்கு குடும்பத்தில் பொறுப்பானது அதிகரித்து காணப்படும். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் நலனில் வந்து கூடுதல் கவனம் செலுத்தி இருப்பீங்க இந்த மாதத்துல. உத்தியோகத்தை பார்க்கும் பொழுது அந்த இடத்தில் ஏதாவது நீங்க வேலை செய்யற இடத்துல ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைலாம் இருந்திருக்கும் இதுவரைக்கும். அது எல்லாமே இந்த மாசம் ஒண்ணு இல்லாம ஓடி போயிருங்க. அதனால நீங்க கவலைப்படவே வேண்டாம். அதாவது நீங்க வேலை பார்க்குற இடத்துல யார் கூடயாவது ஒரு சண்டை மனஸ்தாபம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாசத்துல அது உங்களை விட்டு இல்லாமே போயிடுங்க. தொழிலாளர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அதிகம் காணப்படும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் உண்டாகி நீங்க அடுத்தடுத்த விஷயத்தெல்லாம் செய்ய ஆரம்பிப்பீங்க. விவசாயிகளுக்கு இந்த மாதமானது ஒரு நன்மை தரும் மாதமாக இருக்கும் கண்டிப்பா. சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரம் உள்ளவர்களை சாதிப்பதில் திறமை கொண்ட உங்களுக்கு இந்த மாதமானது முன்னேற்றமாக காணப்படும். அதாவது இது வரைக்கும் வந்து ஒரே நிலையிலே இருந்திருப்பீங்க, என்னடா இது அப்படியே போதே வாழ்க்கை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா இந்த மாசம் அப்படி இல்லைங்க. இந்த இதுல இருந்ததுல இருந்து ஒரு அடி இல்ல ரெண்டு அடி கூட நீங்க முன்னாடி போயிருவீங்கங்க. நட்சத்திரநாதன் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் மேற்கொள்ளும் வேலை ஒவ்வொன்றாக நடை, அதாவது நீங்க சின்ன சின்ன வேலைலாம் செய்வீங்க, இல்லை ஏதாவது ஒரு வேலை கண்டிப்பா இப்போ ஏதாவது நினைச்சிருப்பீங்க, அது இந்த மாசத்துல கண்டிப்பாக நடைபெற ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த வரவானது உங்களுக்கு கையில் வந்து சேரும். வியாபாரத்தில் இருந்த அனைத்து தடை விலக ஆரம்பிக்கும். அதாவது கடை வச்சிருப்பீங்க, என்ன வியாபாரம்னாலும் நீங்க சொந்த தொழில் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, அதுல வந்து சின்ன சின்ன தடை இருந்துகிட்டே இருந்திருக்கும். என்னடா இப்படி தடை மேல தடை வருதே நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க. அது எல்லாமே இந்த மாசத்துல இருந்து உங்களுக்கு கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். நினைத்த வேலைகளை நீங்கள் நினைத்தபடி நடத்தி கொள்ளும் ஆற்றல் வந்து உங்களுக்கு பிறக்கும். நீங்க என்ன நினைச்சாலும் சரிங்க, அதை கண்டிப்பா நீங்க முடிச்சுக்குவீங்க. அந்த அளவுக்கு உங்ககிட்ட ஒரு சக்தி வந்து இருக்குங்க இந்த மாசத்துல. வாழ்க்கை துணையால் உங்களுக்கு ஒரு நல்லது தாங்க உண்டாக போகுது இந்த மாசத்துல. எதிர்பாலினர் உங்கள் செயல்களுக்கு உதவியாக இருப்பாங்கங்க. ஆண்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெண் வந்து ஒரு உதவியா இருப்பாங்க. நீங்க பெண்ணா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆண் வந்து ஒரு உதவியா இருப்பாங்க. உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு அடுத்தடுத்து பிரச்சனை ஏற்பட்டே வந்திருக்குங்க. அந்த நெருக்கடியும் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்குங்க. வேலைக்கு போற இடத்துல என்னடா தொந்தரவு இப்படி இருக்கே அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சரியாகுங்க. உடன் பணிபுரியவர்கள் உங்களுக்கு இனிமேல் வந்து ஒத்துழைச்சி செயல்படுவாங்க. சாதுரியமாக செயல்பட்டு நீங்கள் நினைத்ததை சாதித்துக் கொள்வீர்கள். பொன் பொருள் சேர்க்கை அனைத்துமே இந்த மாதத்தில் அதிகரித்து காணப்படும். ஒரு சிலர் வந்து புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் அதிகமாக காணப்படுகிறது.
பொருளாதார நெருக்கடிகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகி ஓடிவிடும். வாக்குஸ்தானத்தில் ராசிநாதன் சூரியன் கேதுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் பண விவகாரங்களில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது சூரியனுடன் கேது சேர்ந்து இருப்பதால் நீங்க வந்து பணத்தை கொண்டு போய் எங்கேயாவது போடுறது, யார்கிட்டயாவது கொடுத்து ஏமாந்து போற சூழ்நிலை உருவாகலாம். அதுல நீங்க மிகவும் கவனமாக, கவனத்தை விட எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த மாதத்தில் எதிலும் அவசரம் என்பது வேண்டவே வேண்டாங்க. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரி, பணத்தை வச்சு செய்றீங்க அப்படின்னா இந்த மாசத்துல நீங்க ரொம்பவும் பொறுமையா இருக்கணும். அது சில படிப்பினைகளுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிக்கு வந்து அது வழி வகுக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாகவும் நேர்மையாகவும் செயல்படுவதால் உங்களுக்கு இந்த மாதத்தில் மிகவும் ஒரு நன்மை ஒண்ணு கிடைக்குங்க. அப்படி இல்லைன்னா அரசு வழியில் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இந்த நேரத்தில் குரு பகவானின் பார்வையால் பணவரவிற்கு குறைவிருக்காது. குரு பகவான் பார்வை உங்க மேல இருக்கிறதுனால உங்களுக்கு பண வரவுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. பணம் வந்து நீங்க நினைச்சது நினைச்ச நேரத்துக்கு நடந்துரும். அப்படி ஒரு அந்த நேரம் வந்து உங்களுக்கு இருக்கு. வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நிலையும் உண்டாகும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். புதிய வீடு கட்டும் முயற்சியில் ஒரு சிலர் இறங்குவீர்கள். அதுவும் வந்து சாதகமாக முடியுங்க. அதாவது படிக்கிற பசங்க, மாணவர்களோ மாணவிகளோ உங்களுடைய படிப்புல வந்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதத்தில் கவனம் செலுத்தி நீங்கள் படிக்க வேண்டும். பெண்கள் குடும்பத்தினரை அனுசரித்து அனுசரித்து செல்வதனால் குடும்பத்தில நன்மை வந்து அதிகரிக்கும். அப்படி அனுசரித்து செல்லாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும். அதனால நீங்க குடும்பத்துல உள்ளவங்களை அனுசரிச்சு நீங்க இந்த மாதத்துல கண்டிப்பா செல்லணும். அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. சிம்ம ராசியில் உத்திரம் ஒன்னாம் பாதத்தில் உள்ளவர்களுக்கு திறம்பட செயல்பட்டு வரும் உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் நினைத்தது, அதாவது நீங்க என்ன நினைச்சாலும் சரி இந்த மாதத்துல நிறைவேறும். நினைச்சா நிறைவேறுமான்னு கேட்பீங்க. நினைச்சா மட்டும் போதாதுங்க, அதற்கான முயற்சியை நீங்க கண்டிப்பா எடுத்தீங்கன்னா இந்த மாசம் உங்களுக்கு அப்படி ஒரு அமோகமான மாசமாக இருக்குங்க. செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் எதிர்பார்த்த வருவாய் முன்னேற்றம் என்பதெல்லாம் இந்த மாதத்தில் தர இருக்கிறார் உங்களுக்கு. போன மாசத்துல இருந்த நெருக்கடி, அதாவது அடுத்தடுத்து பிரச்சனை வந்துகிட்டே இருந்திருக்கும் கடந்த மாதத்துல, அது எல்லாமே உங்களை விட்டு விலகி விடுங்க. ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், மருத்துவம், காவல்துறை, ஹோட்டல், விவசாயம், மெடிக்கல் இந்த மாதிரி தொழிலெல்லாம் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு யோகம் அடிக்க போகுதுங்க இந்த மாதத்துல. அப்படி ஒரு யோகம் உங்களுக்கு வரப்போகுது. உங்களுடைய வேலை என்ன வேலை செஞ்சாலும் சரி, அதுல ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. அது எல்லாமே இந்த மாசத்துல முடிஞ்சிருங்க.
பொருளாதாரத்துல இருந்த நெருக்கடியும் உங்களுக்கு முடிஞ்சு இந்த மாசம் பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு இது கிடைக்கும். வேலை பார்த்து வரும் இடத்தில் வந்து மரியாதை, நீங்க ஏதாவது ஒரு ஜாப்ல இருப்பீங்க, உங்களோட சொந்த தொழிலில் வேலை தான் பார்ப்பீங்க, அங்க உங்களுக்கு மதிக மரியாதை வந்து இந்த மாசம் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் வந்து கிடைக்கும். நீங்க ரொம்ப நாளாவே வந்து ஏதாவது போலீஸ் வேலை என்ன வேலை சரி பார்த்தாலும் சரி, நீங்க இந்த இடத்துக்கு மாறணும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க. நீங்க நினைச்ச அந்த இடமாற்றம் வந்து இந்த மாசத்துல உங்களுக்கு நடக்க போகுது. குரு பகவானின் பார்வை மங்களத்தை வந்து உங்களுக்கு உண்டாக்க போகுதுங்க இந்த மாசத்துல. நினைத்த வேலைகளை நினைத்தபடி உங்களால் நடத்தி கொள்ள முடியும். அதான் அப்பவே நான் முதல்ல சொல்லிட்டேன், நினைச்ச வேலையை நீங்க நினைச்சா முடிச்சிட முடியுமா அப்படின்னு கேள்வியை கேட்பீங்க. கண்டிப்பா அதற்கான முயற்சியை நீங்க போட்டாலே போதுங்க, கண்டிப்பா நடக்குங்க. பணவரவில் இருந்த அனைத்து தடையும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். வரவேண்டிய பணம் கண்டிப்பாக வந்தே தீரும் இந்த மாதத்தில். குடும்பத்தில் நிம்மதியான நிலையும் இந்த மாதத்தில் உண்டாக போகிறது. கொடுத்த வாக்கை நீங்கள் கண்டிப்பாக காப்பாற்ற முடியும். நீங்க நிறைய பேர்கிட்ட, கூட பிறந்தவங்கிட்ட சரி, யார்கிட்டனாலும் சரி, ஒரு வாக்கு கொடுத்திருப்பீங்க. அதை வந்து இந்த மாசத்துல நீங்க நிறைவேற்றியே முடிச்சிருவீங்கங்க. சமூகத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். நீங்கள் செய்ய போற எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும், அதான் நான் அப்பயே சொன்னதுதான், முயற்சியில நீங்க வெற்றி பெறுவீங்க. இதுதாங்க உங்களுக்கு இந்த மாசத்துல நடக்க போகுது. நீங்க கண்ணை மூடிக்கிட்டு ஏதாவது ஒரு வேலையில முயற்சி மட்டும் செய்யுங்க, அதுல நீங்க வெற்றியை மட்டும் தாங்க காண்பீங்க. உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் விலகிவிடும். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிவிடும். வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டி எதிர்ப்பு அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும் மாதம் இம்மாதமாக காணப்படும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு, புதிய பதவியானது இந்த மாதத்தில் தேடி வரும். மாணவர்கள் வந்து படிப்பில் வந்து கூடுதல் கவனம், அதிக அளவில் அக்கறை செலுத்தி படிச்சீங்கன்னா போதும், நீங்க இந்த மாதத்துல நல்லா படிச்சு வெற்றி பெறுவீங்க. தொழிலாளர்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றமான மாதமாக அமையக்கூடும். இந்த மாதத்தில உங்களுக்கு செலவை விட வரவு தாங்க அதிகரித்து காணப்படும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை நீங்கள் தினசரி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.